அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஒரு ஜோதிட ரகசியம். ஒரு மனிதனை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம வந்து ஒரு அந்யோன்யமான ஒரு நபராக ஒருத்தர் வந்து இருக்க முடியுமா? அப்படி அந்த பிராப்த கர்மா வந்து யாருக்கு இருக்குதா அப்படிங்கிறது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து நமக்கு வந்து உதவிகள் பண்ணிகிட்ருப்பான். அதற்கு நம்ம ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியமுடைய அனுகிரகம் இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த சொன்னான்னா அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ யார் வந்து அந்த மாதிரி வந்து நமக்கு நம்மளே இருக்கோம். இப்போ நம்ம வீட்டில் வந்து குழந்தைகள் நமக்கு பிறந்திருக்குது. அப்போ குழந்தைகள் பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த குழந்தை எவ்வளவு பெர்சன்டேஜ் வந்து நம்ம மேலே வந்து பற்று பாசத்தோடு கடைசி வரைக்கும் நம்மளுடைய அந்திமா காலத்து வரைக்கும் வந்து நம்மளை வந்து நல்லா வச்சுக்கிடுமா? அந்த மாதிரி கொடுப்பினை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம வீட்டில் அந்த மாதிரி ஜாதகங்கள் இருக்கிறதா? இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? சரி, ஒரு பார்ட்னர்ஷிப்பே வாரோம். இந்த பார்ட்னர்ஷிப் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தொழில் ரீதியாகவோ நட்பு ரீதியாகவோ ஒரு பார்ட்னர்ஷிப் இருந்தால் ஒரு அந்யோன்யமான மனோநிலை வந்து கடைசி வரைக்கும் அவன் ஏமாற்றாமல் இருப்பானா அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு ஜோதிடத்தில் வழி இருக்கிறது. ஜோதிடத்தில் வழி இருக்கிறது. அப்போ ஜோதிடத்தில் வழி இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து எப்படி இதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நமக்கு ராகு கேதுகள் இருக்கின்ற இடம், நம்முடைய ஜாதகத்தில் ராகு கேதுகள் வந்து எந்த இடத்துல இருக்கும்? ஒன்று என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே ராகு கேதுகள் ரெண்டுமே வந்து என்ன சொல்கிறாங்க, ஒன்று உயிர்காரகத்தில் இருக்கும் அல்லது பொருள் காரகத்தில் இருக்கும். இந்த ரெண்டில் ஒன்று தான் இருக்கும். ஒன்று என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டுமே எப்பயுமே ராகு கேதுகள் வந்து ஒரு தொடர்பில் தான் இருக்கும். பொருள் காரகத்தில் இருக்கிறதா பொருள் காரகத்திலே இருக்கும், உயிர்காரகத்தில் இருக்கிறதா உயிர்காரகத்திலே இருக்கும்.
அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு மனிதன் கடைசி வரைக்கும் நமக்கு கூட நிற்பானா அப்படிங்கிறது நீங்கள் இப்போ இதில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எப்பயுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு ராகு கேதுகள் பொருள்காரகத்தில் இருந்து, இந்த பொருள்காரகம் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 2 4 6 8 10 12 கூடைய கட்டங்கள் தான். பொருள்காரகம் என்பது ரெண்டா ரிஷபம், அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா கடகம், அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கன்னி, அதுக்கடுத்து விருச்சிகம், விருச்சிகத்துக்கு அடுத்து மகரம், மீனம். இதுதான் பொருள்காரகம். இதில் ராகு கேதுகள் இருந்து, மனைவியானவள் அதே ஆதிபத்தியத்தில் வந்தால் நல்லாயிருக்கும். நம்மளுடைய ராகு கேதுகள் வந்து பொருள்காரகத்தில் இருக்குது. மனைவியுடைய ராகு கேதுகள் வந்து பொருள்காரகத்தில் இருந்தால் அவர்கள் அந்யோன்யமான தம்பதிகளாக ஆயிடுவாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே எண்ணத்தில் வந்துடுவாங்க இல்லையா, பொருள்காரக எண்ணத்தில். மனைவியோடைய இது வந்து என்ன சொல்கிறான்னா உயிர்காரகத்தில் இருந்து, கணவருடைய இது வந்து பொருள்காரகத்தில் இருந்தால் ரெண்டு பேருக்கும் பெருசாக வந்து என்ன சொன்னால் டச்சபிலிட்டி ஆகாது, டச்சபிலிட்டி ஆகாது. ஏன்னா அந்த மனைவியோடைய ஒரே எண்ணம் வந்து உயிர்காரகத்தில் இருக்கின்ற இந்த ராகு கேதுகள் அவளுக்கு எப்பயுமே என்ன சொல்றான்னா உயிர்காரகத்தில் இருக்கின்ற ராகு கேதுகள் உயிர்காரகத்தை நோக்கித்தான் பயணிக்கும், பொருள்காரகத்தை நோக்கி பயணிக்காது. உயிர்காரகத்தில் இருப்பது உயிர்காரகத்தை நோக்கி தான் பயணிக்கும், பொருள்காரகத்தில் இருக்கிறது பொருள்காரகத்தை நோக்கி தான் பயணிக்கும். அப்பங்கும்போது என்ன சொன்ன, அதுக்காக இப்படியெல்லாம் பார்த்து இணைக்க முடியுமான்னா அது பிராப்த கர்மா. பிராப்த கர்மா, பிராப்த கர்மா என்பது என்ன சொன்ன, இப்போ என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா அப்பா வந்து பொருள்காரகத்தில் வந்து அவருக்கு ராகு கேதுகள் இருக்கிறது. அங்கே பிறந்திருக்கிற ஒரு குழந்தைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருள்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருக்கிறது. இன்னொரு குழந்தைகள் வந்து பொருள்காரகத்தில் இருக்கிறது. இந்த 3 பேர் என்ன சொல்கிறான்னா வந்து எந்த காலத்திலும் அப்பாவுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. அப்பா இந்த 2 பிள்ளைகளுக்கு துரோகம் பண்ண மாட்டார். எப்படின்னா இந்த ராகு கேதுகள் என்று சொல்லக்கூடிய சக்திகள் இரண்டு பெற்ற பிள்ளைகளுடைய ஜாதகத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருள் காரகத்தில் இருக்குது 2 பிள்ளைகளுக்கு, தகப்பனுக்கும் பொருள் காரகத்தில் இருக்கிறது. இவர்கள் 2 பேருமே எப்பயுமே ஒரு கான்சன்ட்ரேஷனை இணைந்தே நன்றாக செயல்படுவாங்க. இந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்லது கெட்டதில் வந்து தகப்பனார் ரொம்ப உயிதமாக இருப்பார், உயிரோட்டமாக இருப்பார், உயிரோட்டமாக கண்டிப்பாக இருப்பார்.
அப்போ உயிரோட்டமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது அம்மாவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கணவர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர் இணைச்சிட்டாங்க, வாழ்வாங்க. அவ்வளோ தூரத்திற்கு உயிதம் இருக்குமா என்று சொன்னால் இருக்காது, இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. என்ன காரணம்னா அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அவர்களுடைய ராகு கேதுகள் இருக்கின்ற ஆதிபத்தியம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருள் காரகம், மனைவியோடது உயிர்காரகம். இந்த மனைவி என்ன செய்வான்னா வந்து என்ன சொல்கிறான்னா தன்னுடைய உயிர்காரகம் சார்ந்ததை பூரா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டேக்கிள் பண்ணி வச்சுக்கிடுவான். பொருள்காரகத்தை பற்றி அவள் கவலைப்பட மாட்டான். ஏன்னா அவளுடைய கோட்ஸ் வந்து எனக்கு எந்த கோட்ஸு உயிர்காரகம் சம்மந்தப்பட்டது, புருஷனுடைய இது வந்து என்ன சொன்னால் பொருள்காரகம் சம்மந்தப்பட்டது. இதில் எவ்வளோ தூரத்துக்கு அந்யோன்யம் இருக்குது அப்படின்னா ஒரு 50% என்ன சொல்கிறேன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் முறையில் இளமை இருக்கின்ற வரை, இளமை என்பது இந்த இளமைக்கு தேவையான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கெமிஸ்ட்ரி, இந்த இளமைக்கு தேவையான கெமிஸ்ட்ரி வந்து ரெண்டு பேருக்குமே தேவைப்படுகின்ற வரை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த ஒரு இந்த வேலை பார்க்குற வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் என்ன சொல்கிறான்னா என்ன கழுதை இருந்துன்னு ஒரு 10 வருஷம் இருக்குது இருந்து கழிச்சிட்டு போவான் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்குமே பொருள் காரகத்தில் இருந்தால், ரெண்டு பேருக்குமே உயிர்காரகத்தில் இருந்தால் அவருடைய நட்பு வந்து என்ன சொல்றான்னா பசை போட்டு ஒட்டப்பட்டது கணக்காக இருக்கும். அவர்களுடைய அந்யோன்யமான தம்பதிகள், இவங்களுக்கு கெமிஸ்ட்ரி தேவை கிடையாது. கெமிஸ்ட்ரி என்பது என்னது? கெமிஸ்ட்ரி என்பது என்ன சொன்னா உறவு. உறவு வந்து இளமைக்கு தேவை. மிஞ்சி போனால் இவங்க வந்து கல்யாணம் முடிச்சு ஒரு 30 வருஷம் வந்து என்ன சொன்னால் உறவோடு இருப்பாங்க. 31வது வருஷத்துக்கு பிறகு என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு அதுக்கு பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்யோன்யமான அந்த கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. குழந்தைகள் பெருசாயிரும், பேரம்பேத்தி வந்துடும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது. நல்லா பரிசித்து பாருங்கள். உங்களுடைய மனைவி ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா உயிர்காரகத்திலிருந்து உங்களுக்கு உயிர்காரகம் இருந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் அந்யோன்யமான தம்பதிகளாக தான் இருப்பீங்க. பொருள்காரகத்திலிருந்து பொருள்காரகத்தில் இருந்தாலும் இப்போ நல்ல அந்யோன்யமான தம்பதிகளாக தான் இருப்பீங்க. இல்லை என்று சொன்னால், அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கூலிக்கு மாரடித்த கதைன்னு ஒன்று இருக்குது கிராமத்தில் தான், கூலிக்கு மாரடித்த கதை அப்படின்னு இருக்குது. அந்த கூலிக்கு மாரடிக்க வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை இல்லையா, என்னையா செய்யறது?
என்ன செய்யறது? சரி வாழ்ந்தானே ஆகணும் அப்படிமா. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த கடைசி வரை உயிரோட்டம் இது எப்படி கண்டுபிடிச்சது அப்படிங்கிறது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். அதாவது வந்து ஒரு இடத்துல தாய் வந்து உயிர்காரகத்தில் இருக்கா, தாள குழந்தை வந்து பொருள் காரகத்தில் இருக்கு. ரெண்டு பேரும் பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் சடப்பட சடப்படன்னு சண்டை விட்டுருவாங்க, சண்டை விட்டுருவாங்க, உறுதியாக சண்டை விட்டுருவாங்க. அதுக்காக பாசமெல்லாம் இல்லாமலாம் போகாது, பாசமெல்லாம் இருக்கும், பாசமெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த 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 ஃபைட்டிங், படபடன்னு ஃபைட்டு, வே நீயாவது ஓய்ந்தாவது அப்படின்னு இது ரெண்டு இருக்கும். அதை பார்த்து இது எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்கும். இதை பார்த்து அது குறை சொல்லி, என்ன காரணம்னா, இங்கே இருக்கிற பாம்பு அங்கே இருக்கிற பாம்பு எதிர்கோணத்தில் போயிடுச்சு, இங்கே இருக்கிற பாம்பு அங்கே இருக்கிற பாம்பு எதிர்கோணத்தில் போயிடுச்சு. ஆனால் இன்னொரு குழந்தை இருக்கிறது, அம்மையும் பிள்ளையும் உயிர்காரகத்தில், எப்படி இருந்தாலும் ஒன்று சேர்ந்துக்கிடும். அந்த குழந்தை மேல் இந்த தாய்க்கு அதிகமான பற்று இருக்கும். சொல்லும், என் கூட சண்டை போட்டாலும் அதுக்கடுத்து என்ன வந்து சொல்லும் தெரியுமா? கோவப்பட்டியா, டென்ஷன் ஆகிட்டியா, சரி சரி சாரி விடு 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 அப்படின்னு சொல்லிடும். எனக்கு அவங்கள பாசம் வரும். இது பிறப்பு, இது பிறப்பு, இது யாராலையும் வந்து நீங்கள் மாற்றிக்கிடவே முடியாது. இப்படித்தான் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏமாறாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி தான், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி தான், இவன் காரியத்திற்காக வந்தானா அல்லது நம்மகிட்ட இருக்கிற ஆகுதியை புடுங்க வந்தானா, ஆத்மார்த்தமாக வந்தானா அப்படின்னு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வதற்கு இந்த சாட்சாத் ராகு கேதுகள் தான் உங்களுக்கு வந்து முக்கியமான காரணி. என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். ரொம்ப நாளாக வந்து என்ன சொன்னா, எனக்கு எப்பயுமே என்னுடைய ஆதிபத்தியம் வந்து பொருள் காரகத்தில் போய் உட்காந்துட்டான். என்னை நீங்கள் விலைக்கு வாங்கணும்னா என்ன சொன்னா, பணம் கொடுத்தா வந்து விலைக்கு வாங்கிடலாம், எனக்கு காசு கொடுங்க வேலையை முடிச்சு கொடுத்துரு அப்படின்ற. ஏன்னா என்னுடைய ராகு கேதுகள் இருக்கின்ற இடம் அப்படி. அந்த நபர் உயிர்காரகத்தில் இருக்கிறார், நல்லா பழகுவார், எல்லாம் செய்வார். கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா, அவரால் வந்து என்ன சொன்னான்னா, என்னோடு வந்து அந்யோன்யமாக இருக்க முடியல. ஆனால் காரியத்திற்காக மட்டும் வருவார், காரியத்துக்காக வருவார். காரியத்துக்காக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் அவருடைய காரியத்தை முடித்து விட்டு போவார். ஆனால் அவரிடம் உண்மையான ஈரம் இருக்குமா என்று சொன்னால் இருக்காது, டெஃபினட்டாக இருக்காது. என்ன காரணம்னா, இந்த உலகத்திலே சிறந்த பொக்கிஷம் இந்த ரெண்டு கிரகங்கள் தான். இந்த ரெண்டு கிரகங்கள் தான்.
ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒருத்தனுக்கு வந்து உயிர்காரகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பத்திலையும் கும்பத்தில் ராகு, அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மத்தில் வந்து கேது. அவன் வேலை பார்க்குற இடத்துல வந்து அவனுடைய முதலாளிக்கு வந்து பொருள் காரகத்தில், இவனுக்கு உயிர்காரகத்தில். அவனால் உண்மையாக ஒழுக்கமாக இந்த நபரிடம் வேலை பார்க்க முடியாது. கலாண்டு போயிடுவான், கலாண்டு போயிடும். இது அப்பட்டமாக நடந்த உண்மை. அதே மாதிரி எப்பயுமே ராகு கேதுகள் எங்கே இருக்கிறார்? இப்போ உங்கள் குழந்தைகள் ஜாதகத்தில் பாருங்கள், உங்கள் குழந்தைகள் ஜாதகத்தில் பாருங்கள், எந்த குழந்தைய கஞ்சி ஊற்று அப்படின்னு கண்டுபிடிச்சிருங்க. பொண்டாட்டி கஞ்சி ஊற்றுவாளா, பெத்த பிள்ளைகள் கஞ்சி ஊற்றுமா, இல்லை நமக்கு பரதேசமா? எல்லாமே நமக்கு உயிர்காரகத்திலேருந்து அவங்களுக்கு பொருள்காரகம் இருந்தால் அவங்கள நம்பாதீங்க. நீங்கள் சொத்து சேர்த்து வச்சுக்கிடுங்க. என் கையில் காசு இருக்குது, செத்த பிறகு எடுத்துக்கோ, கஞ்சி ஊற்றன்னா ஊற்று, இல்லைன்னா எவனுக்காச்சும் கொடுத்துட்டேன்னு சார், அவன்டையும் கொடுக்க மாட்டேன், எனக்கு ஊற்று, கடைசியில் வந்து என்ன சார் உனக்கு உயிர் எழுதி வச்சிடறேன்ட்டு போயிரு. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய, ஜோதிடத்தில் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியத்திலும் பயங்கரமான ரகசியம். ஒரு நபருக்கு உயிர்காரகத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகு கேதுகள். அந்த உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருக்கிறவன் என்ன செய்கிறான்னா, எதிராளியிடம் உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருந்தால் அவன் உண்மையாக நடப்பான். எதிராளியிடம் உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இல்லை என்று சொன்னால், பொருள்காரகத்தில் ராகு கேதுகள் இருந்தால் உங்களிடம் ஏதோ ஒரு காரியம் சாதிக்க வருகிறான். வந்த பிறகு என்ன செய்ய, சாதித்த பிறகு ரெண்டு கைட்டு கும்பிடு போட்டுட்டு, கும்பிடு போடாமலே அப்படியே கிளம்பி போயிடுவான். உறுதியாக கிளம்பி போவான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் ஜோதிடத்துடைய நுணுக்கம். அப்போ நீங்கள் உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருக்கிறதா, பொருள்காரகத்தில் ராகு கேதுகள் இருக்கிறதா? உயிர்காரகத்தில் இருந்தால் உயிர்காரகம் உள்ளவர்களோடு வந்து நட்பு கொள்ளுங்கள், அது உங்களுக்கு துரோகத்தை கொடுக்காது. பொருள்காரகத்தில் இருந்தால் பொருள்காரகத்தோடு சேர்ந்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு துரோகத்தை கொடுக்காது. ஆனால் எதிரெதிரியாக உயிர்காரகம் பொருள்காரகம் நீங்கள் இணைந்தீர்கள் என்று சொன்னால், என்னைக்கு இருந்தாலும் என்ன சொன்னான்னா, நீங்கள் அவங்கள விட்டு விலக வேண்டியது வரும், இல்லை அவங்க உங்களை விட்டு விலக வேண்டியது வரும். இதுதான் ஜோதிடத்தில் உண்மை.
நட்பில் உண்மை, நட்பில் உண்மை. இப்படி கட்டத்தை தூக்கி பார்த்தோன்னு பார்த்துறோம், இவன் நமக்கு சாதகமானவனா? சாதகமானவனா கூட கொஞ்சம் நேரம் பேசுங்க. சாதகம் இல்லையா, இவன் வந்து இவனுக்கு என்ன வேலை முடியணுமோ இவ்வளோ ஆகும் அப்படின்னு பர்ஃபெக்டாக கரெக்டாக பேசுங்க. கரெக்டாக பேசிட்டு காசை வாங்கிட்டு நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு போக வச்சுருங்க. இல்லைன்னா அவர்களால் உங்களுக்கு துன்பம் உண்டு. ரெண்டாவது இன்னொரு விஷயம், உயிர்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் உங்களுடைய உடம்பில் நோய் பரவாமல் பார்த்துக்கொள்ளும். உங்களுடைய அழிவு நோயால் தான் வரும். அதில் உங்களுடைய உடம்போடைய டெம்பரேச்சரை வந்து கரெக்ட் பண்ணி, பொருள்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் என்ன சொன்னால் அகலக்கால் வைத்து விடாதீர்கள். உங்களுடைய பிரச்சனை பூரா பொருள்காரகத்தில் தான் இருக்கும். உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருந்தால் அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், அல்லது ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் எடுப்பான், எல்லாம் செய்வான். ஏன்னா அது அந்த ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கெடுக்க வந்தது. இது பொருளாதாரத்தை கெடுக்க வந்தது. பொருளாதாரத்தில் என்னென்னா பொருளாதாரத்தை கெடுக்க வந்தவன். இவங்க ரெண்டு பேரும் இதைத்தான் செய்ய போகிறாங்க, வேற ஒன்றும் இவங்க செய்ய மாட்டாங்க. நீங்கள் தப்பித்து பிழைத்து கொள்வதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து ஒரு நண்பனே வருகிறான், இவன் நமக்கு சாதகமாக நடப்பானா, சாதகமாக நடப்பான் என்று சொன்னால் அந்த சாதகத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய ராகுகேதுகள் இருக்கின்ற அந்த ஆதிபத்தியத்திற்கும் அவனுடைய ஜாதகத்தில் ராகுகேதுகள் இருக்கிற ஆதிபத்தியத்திற்கும் நட்பு பாராட்டுவது என்பது 1 3 5 7 9 11 ராகுகேதுகள் இருந்தால் மேசலக்கணத்திலிருந்து எண்ணிக்கிடுங்க. அதே மாதிரி அவனுக்கு ராகுகேதுகள் 1 3 5 7 9 11 இருந்தால் நீங்கள் தாராளமாக நட்பு கொள்ளலாம். 2 4 6 8 10 12 ராகுகேதுகள் இருந்தால் அவன் ஜாதகத்தில் வந்து 2 4 6 8 10 12 ராகுகேதுகள் இருந்தால் இனம் இனத்தை அழிக்காது. மாறி இருந்தால் என்னைக்கு இருந்தாலும் டேஞ்சர் ஜோன் தான். இதுதான் வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் பார்த்தெல்லாம் கல்யாணம் முடிக்க முடியுமா, பொண்ணே கிடைக்காம இருக்கேன்னா அது உன் தலையெழுத்து, ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அற்புதமான பதிவு. அதனால் அந்த ராகு கேதுகளே உங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்திகள் என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருக்கிறதா, பொருள்காரகத்தில் ராகு கேது இருக்கிறதா, நமக்கு பிறந்திருக்கிற குழந்தைகள் எத்தனை வந்து என்ன சொன்னால் பொருள்காரகத்தில் இருக்கிறது, எத்தனை உயிர்காரகத்தில், ரெண்டு தான் பிறப்புறோம். பெத்தா வந்து அதுக்கடுத்து ஒன்று தான் இருக்க போகுது, அதுக்கடுத்து பொண்டாட்டி. இந்த ரெண்டுக்குள்ளே எது இதில் நமக்கு எது ப்ளஸ்ஸாக இருக்குது, ப்ளஸ்ஸாக இருக்கிற பக்கம் வந்து என்ன சொன்னால் அனுசரணையாக நடந்துக்கிடுங்க, அது அனுசரணையாக இருக்கும். ப்ளஸ் இல்லாத பக்கம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மனைவியாக இருந்தாலும் மண்டையில் கள்ள தூக்கி போட்டு கொள்வான். இது சாஸ்திர விதி.
ஓகேவா? உங்களுடைய இறப்பு என்பது, உங்களுடைய துன்பம் என்பது உயிர்காரகத்திலா பொருள்காரகத்திலா? உயிர்காரகத்தில் இருந்தால் உடலில் நோய் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். பொருள்காரகத்தில் இருந்தால் பொருளாதாரத்தில் அகலக்கால் வைத்து வந்து கடங்காட்சி வாங்கி அதில் போய் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டாங்க. இவன் ரெண்டு பக்கத்தில் தான் மாட்டி விடுவான். ஒன்று உயிரில் மாட்டி விடுவான், இல்லைன்னா பொருளில் மாட்டி விடுவான். இவங்க தான் இந்த ரெண்டு கதாநாயகர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.